வாழ்க்கையில் மகத்தான பலன்களை தரும் பழக்கவழக்கங்கள். விஷயங்களை எழுதி வையுங்கள். நமது மூளை யோசனைகளை கொண்டிருப்பதற்கே, அவற்றை அடக்கி வைப்பதற்கு அல்ல. பதிலளிப்பதற்கு முன் ஒரு நொடி இடைநிறுத்தவும். குறைவான எதிர்வினையாற்றலை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை படியுங்கள். அது ஒரு பக்கமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை எழுதுங்கள். ஒரு பத்தியா கூட இருக்கட்டும். முடிந்தவரை தானியங்கியாக்கி தொகுதிகளாக எழுதுங்கள். நம் மூளை தொடர்ந்து முடிவுகளை எடுக்காதபோது படைப்பாற்றல் மிக்கதாக இருக்க அதிக இடம் உள்ளது. பகலில் முடிந்தவரை உங்கள் சருமத்தில் சிறிது சூரிய ஒளி படும் படி இருங்கள். உங்கள் மூளை வலிக்கும்போது வேலை செய்வதை நிறுத்துங்கள். துண்டித்து மீண்டும் ரீசார்ஜ் செய்ய ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பட்டியலை நாளின் முதல் மூன்று மிக முக்கியமான பணிகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பிடித்ததை எழுதுங்கள். இலக்குகளை முடிந்தவரை சிறிய படிகளாக பிரிக்கவும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் நேரத்தை மதிப்பிடுங்கள். உங்கள் மனதையும் ஆன்மாவையும் ஈடுபடுத்தும் பொழுதுபோக்குகளை கண்டறியவும் அவற்றை முடிந்தவரை அடிக்கடி செய்யுங்கள். நீங்கள் வேலை செய்யும் போது உங்கள் தொலைபேசியை அறைக்கு வெளியே வைக்கவும். ஒரு நாள் முதல் நிமிடம் வரை நீங்கள் செய்யும் அனைத்தையும் கண்காணிக்கவும். நேரக் குறைப்பு எங்கே இருக்கிறது என்பதை கண்டறியவும். திரைக்கு பின்னால் உங்களை மற்றவர்களின் ஹைலைட் ரீலுடன் ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். அடிக்கடி சலிப்படையுங்கள். நம் மனம் அலைய அனுமதிக்கப்படும்போது சிறந்த யோசனைகளை பெறுகிறது. நீங்கள் பேசுவதை விட அதிகமாக கேளுங்கள். நீங்கள் உட்கொள்வதை விட அதிகமாக உருவாக்குங்கள். நீங்கள் குறை கூறுவதை விட அதிகமாக பாராட்டுங்கள். நீங்கள் பயன்படுத்தாத செயலிகளை நீக்குங்கள். நீங்கள் அணியாத ஆடைகளை தானம் செய்யுங்கள். பழைய நண்பர்களை அணுகும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். நீங்கள் கடமைப்பட்டிருப்பதாக உணர்ந்ததால் ஒருபோதும் ஆம் என்று சொல்லாதீர்கள். உங்கள் தகவல்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உணவுமுறை குப்பை உணவு நம் உடலை பாதிப்பது போல குப்பை தகவல் நம் மூளையை பாதிக்கும். உங்கள் தொலைபேசியை குறைவாக பாருங்கள். மக்களின் கண்களை அதிகமாக பாருங்கள். முடிந்தவரை மற்றவர்களுக்கு சேவை செய்யுங்கள். இது மகிழ்ச்சியின் சக்தி வாய்ந்த மூலமாகும். கடந்த காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்த விஷயங்களை மீண்டும் நினைத்து பாருங்கள். அவர்கள் அதை மீண்டும் செய்வார்கள். பணிகளுக்கு நேர வரம்புகளை அமைக்கவும். உங்களுக்கு சாதகமாக பார்கின்சன் சட்டத்தை பயன்படுத்தவும். மக்களின் பெயர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை அடிக்கடி பயன்படுத்தவும். நீங்கள் ஒரு நாள் இறக்கப் போகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.